Hello friends, welcome back to my channel. Friends, இந்த வீடியோ வந்து நாங்கள் வீட்டில் வெற்றிலை தீபம் வழிபாடு பண்ணியிருந்தோம். ஸோ அதை தான் வந்து அதுக்கு வந்து பூக்கள்லாம் பறித்தோம். திரும்ப வந்து வெத்தலை வந்து வீட்டில் உள்ள தோட்டத்துலேருந்தே பறிச்சிட்டோம். ஸோ அதை வச்சு தான் அந்த தீபம் ரெடி பண்ணேன். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதுக்குள்ள ஷார்ட்ஸ் வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணேன். ஸோ இது வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கேட்டாலும் நான் சொல்லுவேன். தாத்தா
இங்கே பாரு,
தாத்தா அங்க பாரு, பின்ன அங்க பாருங்க.
சரி சரி, போதும் போதும், ரொம்ப பேசாத.
கடைசி மட்டும் பாருங்கம்மா, அங்கிட்டு பாருங்க.
ஓகேவா? சரி, பாய் சொல்லிடு.
பாய்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவை ரோஸ் பறிக்கிறாங்க. அப்பாடா, எவ்வளோ அழகாக இருப்பாங்க.
அந்த ஏழையை மட்டும் பிடிப்பேன் நான்
அம்மா கையில் குத்திராமம்மா.
பிடிச்சிக்குவேன் நான் போயிட்டு.
மிளகா செடி.
இல்லை
ராடு போடு.
அம்மா, ஹாய் சொல்லுங்கம்மா. பூவை
ஹாய்.
6 வெத்தலை கரெக்டாக பறிங்கம்மா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 6 வெத்தலை காம்போடு தான் கிள்ளணும். நல்ல வெத்தலையாக பார்த்து பாருங்க.
இதில் கொஞ்சம் உரம் போட்டு வச்சா நல்லா இருக்கும்.
சரிம்மா, பாய் சொல்லியிருக்கேன்.
பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது சக்ஸஸ்ஃபுல்லாக எத்தனாவது வாரம்னு தெரில. ஸோ இன்றைக்கும் நான் வந்து முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் தான் ஏற்றிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலை வந்து நான் தோட்டத்துலேருந்தே பறிச்சிட்டேன். ஸோ மொத்தம் 6 விளக்கு ஏற்றிருக்கேன்.
Likes and subscribe, share பண்ணுங்க. பாய்.
அப்போ தான் 1000 சப்ஸ்கிரைபர் ஆக முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களால தான் எங்களுக்கு நிறைய வியூஸ், லைக்ஸ்லாம் வருது. Thank you, bye.
Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என் சேனலுக்கு. இன்னும் 90 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் 1000 ஆயிரும்.
Like பண்ணுங்க.
Okay friends, bye.
பாய்.